வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய முதலாவது போட்டி நாளைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அனைத்து விதமான ஆயத்தங்களும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இலங்கை குழாம் தயாராகிவிட்டது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கவாஸ்கார் கிண்ண தொடருடைய நான்காவது போட்டியினுடைய முதல் நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. அதாவது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான தற்பொழுது கவாஸ்கார் கிண்ண தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே நான்காவது போட்டியினுடைய முதல் நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக பும்ரா நீண்ட காலமாக வைத்து தன்னுடைய அந்த பந்து வீச்சு பாணியில் தன்னுடைய தான் வீசுகின்ற 4000 பந்துகள் வீசியும் எந்த விதமான ஒரு 4-6 ஓட்டங்களோ கொடுக்காமல் அந்த பொத்தி வைத்திருந்த அந்த சாதனை நேற்றைய தினம் தகர்த்து விடப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு 19 வயது பொடியன் அந்த சாதனையை நிவர்த்தி, அந்த சாதனையை முறியடித்ததல்ல, அந்த சாதனையை அப்படியே தகர்த்து விட்டிருக்கின்றார். அது யார், அதே போன்று அது எத்தனாவது ஓவரில் இடம்பெற்றது என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் முழுக்க முழுக்க இந்த காணொலியை பார்க்க இருக்கிறோம். அதே போல pakvssa சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டியினுடைய முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளான 3 போட்டிகளை கொண்ட T20 தொடர், அதே போன்று 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர் இடம்பெற இருக்கின்றது. இதற்காக வேண்டி இலங்கை அணி ஏற்கனவே இலங்கை அணி நியூசிலாந்து நோக்கி பயணமாக இருக்கின்றார்கள். இந்த போட்டி சனிக்கிழமை நாளைய தினம் சரியாக முற்பகல் 11:30 மணியில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டிக்காக வேண்டி முழு ஆயத்த நிலையில் இலங்கை அணியினர் இருக்கின்றார்கள். அதாவது இலங்கை அணி, அதாவது நியூசிலாந்து வெர்சஸ் இலங்கை அணிகளான இந்த 3 போட்டிகளை கொண்ட T20 தொடருடைய முதலாவது போட்டியில் இலங்கை அணியில் யார் அந்த 11 என்பது தொடர்பாகவெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த காணொலியிலே அது ஒரு தனி காணொலியாக உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். இவர்கள் தான் விளையாட இருக்கின்றார்கள் நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது T20 போட்டியில் என்பது நான் உங்களுக்கு தனி காணொலியில் அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் அடுத்த விடயத்துக்கு போவோம். அதாவது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான கவாஸ்கார் கிண்ண தொடருடைய நான்காவது போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில், நான்காவது போட்டியினுடைய முதலாவது நாள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே தான் பும்ரா நீண்ட காலமாக ஒரு சாதனையை வைத்திருந்தார். அது என்ன சாதனை என்று சொன்னால், அதாவது அவருடைய 4000த்திற்கு மேற்பட்ட பந்துகள் அவர் வீசியும் எந்த விதமான 4 ஓட்டங்களோ 6 ஓட்டங்களோ விட்டு கொடுக்காமல் அந்த அவர் அப்படியே தக்க வைத்துக் கொண்டிருந்தார். அந்த சாதனையை தான் நேற்றைய தினம் தகர்த்தெறிந்திருக்கின்றார். ஆஸ்திரேலியாவினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், ஒரு இளம் துடுப்பாட்ட வீரர், வெறுமனே 19 வயது நிரம்பிய ஒரு வீரர் தான் அந்த அடித்து நொறுக்கி இருக்கின்றார். அது யார் என்று சொன்னால் சாம் கொன்ஸ்டாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இளம் துடுப்பாட்ட வீரர் தான் அடித்து நொறுக்கி இருக்கிறார். அது எப்படி அந்த சாதனையை இவ்வளவு காலமாக பும்ரா எந்த அளவுக்கு வைத்திருந்தார் என்று சொன்னால், குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பும்ரா 4483 பந்துகள் மற்றும் 1445 நாட்களுக்கு பிறகு பும்ரா அந்த ஒரு 6 ஓட்டத்தை ஒரு 4 ஓட்டங்களையும் வழங்கி இருக்கின்றார். குறிப்பாக 11வது பும்ராவினுடைய 11வது ஓவரிலே முதல் பந்திலே 4 ஓட்டம், அதே போன்று நான்காவது பந்திலே 6 ஓட்டம், மறுபடியும் ஐந்தாவது பந்தில் ஒரு 4 ஓட்டம் விளாசப்பட்டிருந்தது. அதே போல ஏழாவது ஓவரில் முதலாவது பந்தில் 4, இரண்டாவது பந்தில் 6, அதே போல ஐந்தாவது பந்தில் 4 என்பதாக விளாசி தள்ளி இருந்தார் பும்ரா. இந்த சாதனையை 4483 பந்துகள் வரைக்கும் எந்த விதமான ஒரு 4 ஓட்டங்களோ 6 ஓட்டங்களோ அவர் கொடுக்கவில்லை. அதற்கு பிறகுதான் அவர் இவ்வாறு கொடுத்திருக்கின்றார். அதே போல 1445 நாட்களுக்கு பிறகு அவருடைய பந்தின் மூலமாக ஒரு 4-6 ஓட்டம் பெறப்பட்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருந்தது. யாருமே இப்படியாப்பட்ட ஒரு சாதனையை வைத்திருக்கவில்லை. அந்த சாதனையை முறையெடுத்திருக்கின்றார் ஆஸ்திரேலியா அணியை சார்ந்த ஒரு இளம் துடுப்பாட்ட வீரர். குறிப்பாக அவருக்கு இது முதலாவது சர்வதேச டெஸ்ட் போட்டி என்பது குறிப்பிடத்தக்க. வெறுமனே 19 வயது நிரம்பிய சான்ஸ்டாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த துடுப்பாட்ட வீரர் தான் இவ்வாறு பும்ராவினுடைய பந்தை பதம் பார்த்திருக்கின்றார். இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்பாட்ட ஆஸ்திரேலிய அணியினர் 311 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். முதலாவது நாள் நிறைவின் போது 6 விக்கெட்டுகளை இழந்து 86 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே ஆஸ்திரேலிய அணி சார்பாக உஸ்மான் கவாஜா 57 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 121 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போல ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சாம் கோன்ஸ்டஸ் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். தன்னுடைய சர்வதேச டெஸ்ட் போட்டியினுடைய தன்னுடைய முதலாவது அரைச்சரத்தையும் கடந்திருந்தார். ரவீந்திர ஜடேஜாவினுடைய பந்திலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 65 பந்துகளுக்கு வேகமாக அடித்தாடியிருந்தார். 6 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 92.3 இருந்தது. அதே போல மெமோஸ் 72 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 145 பந்துகளுக்கு 7 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஸ்மித் ஆடுகளத்திலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 68 ஓட்டங்களை பெற்று 111 பந்துகளுக்கு 5 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல டிராவிஸ் ஹேண்ட் குறிப்பாக இந்த 3 டெஸ்ட் போட்டிகளும் இதற்கு முன்னர் இடம்பெற்ற 3 டெஸ்ட் போட்டிகளும் கலக்கி கொண்டிருந்த டிராவிஸ் ஹேண்டை 0 ஆட்டம் இழக்க செய்திருக்கின்றார்கள் பும்ரா என்பது குறிப்பிட்டது. போல்டாக ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். 7 பந்துகளை சந்திச்சு. அதே போல மிச்சல் மார்ஷ் 4, அலஸ் ஹேரி 31, அதே போல பெக் கமின்ஸ் ஆடுகளத்தில் இருக்கின்றார். இவர் 8 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது ஆடுகளத்திலே ஸ்மித்தும் அதே போல பெட் கமின்ஸும் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. ஆஸ்திரேலியா அணி 311 ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார்கள். 6 விக்கெட்டுகளிலிருந்து 86 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே இந்திய அணியினுடைய பந்துவீச்சு பரிதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பும்ரா 21 ஓவர்கள் பந்து வீசி 75 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட். அதே போன்று ஆகாஷ் தீப் 19 ஓவர்கள் பந்து வீசி 51 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட். அதே போல வாஷிங்டன் சுந்தர் 12 ஓவர்கள் பந்து வீசி 37 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். ரவீந்திர ஜடேஜா 14 ஓவர்கள் பந்து வீசி 54 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றி இருக்கின்றார். இந்த போட்டியினுடைய இன்றைய நாள் இரண்டாவது நாள் முடிந்ததன் பிற்பாடு இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களோடு நான் அடுத்த காணொலியிலே வருகின்றேன். அதே போல நாங்கள் மற்றொரு போட்டியாக நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி pakvssa சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான டெஸ்ட் தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் முதலாவது டெஸ்ட் போட்டியினுடைய முதல் நாளை பொறுத்தவரையில் முதல் நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இதிலே முதல்ல துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் 111 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து 57.3 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பாகிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அணியின் தலைவராக இருக்கக்கூடிய சான் மசூத் 17 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதே போல சைம் ஐயூப் 14, பாபர் அசாம் 4, கம்ரான் குலாம் 54 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல சவுத் சக்கில் 14, முகமது ரிஸ்வான் 27, சல்மான் அக்ஹா 18, அதே போல ஆமிர் ஜமால் 28 என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக பாகிஸ்தான் அணியினர் 211 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் 57.3 பந்துவீச்சு பிரதியிலே. அதே போல நாங்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரபடா 14 ஓவர்கள் பந்து வீசி 35 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. அதே போல ஜான்சன் 12 ஓவர்கள் பந்து வீசி 43 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல தனா 14 ஓவர்கள் பந்து வீசி 61 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல கோர்பின் 15 ஓவர்கள் பந்து வீசி 63 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் 82 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். முதலாவது நாள் நிறைவின் போது 3 விக்கெட்டுகளை இழந்து 22 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பாக ஆடுகளத்திலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த மார்க்கம் 47 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 67 பந்துகளுக்கு 9 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போல ஜோர்சி தொடர்ச்சியாக ஏமாற்றம் 2 ஓட்டத்தோடு வெளியேறியிருந்தார். அதே போல ட்ரியான் 8 ஓட்டங்கள், அதே போல ஸ்டுபிஸ் 9, ஓமா தற்பொழுது ஆடுகளத்திலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். 9 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். பாகிஸ்தானுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சஹ்சாத் 8 ஓவர்கள் பந்து வீசி 28 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல அப்பாஸ் 10 ஓவர்கள் பந்து வீசி 36 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.